வெளிநாட்டிலிருந்து வந்த கஸ்டமர் ஒருத்தங்க அவங்க காணியில் கேமராஸ் எதுவுமே ஒர்க் பண்ணலை, அவங்க ஃபோன்லேயும் அதை பார்த்துக்க முடியலை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அவங்க சைட் விசிட் பண்ணி பார்த்தபோது அவங்களுக்கு எல்லாமே நார்மல் கேமராஸாக போட்டிருந்தாங்க. 2 வைஃபை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 மாதமாக வந்து அவங்க ஃபோன்லேயே அந்த ஆப்பை கனெக்ட் பண்ணி கொடுக்காம இருந்திருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருந்த கேமராஸ் கேபிள்ஸ் எல்லாமே பழுதாகிற நிலையில் இருந்ததால் ஸோ நாங்கள் கஸ்டமர் கூட பேசி இந்த வேலையை ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். எங்களோட கேபிள்ஸ் எல்லாத்தையுமே PVC pipe ஊடாக அண்டர் கிரவுண்ட் பண்ணி கொண்டு போயிருந்தோம். அவங்க EZVIZ பிராண்டில் இருந்து H9C dual lens rotate camera கேட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மொனிட்டரில் பார்க்குற மாதிரியும் செய்து தர சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் NVR போட்டு எல்லா கேமராஸ்களையும் மொனிட்டரில் பார்க்குற மாதிரியே செய்து கொடுத்துருந்தோம். ஸோ கஸ்டமர் வந்து அவங்களுக்கு முதல் செய்த வேலையை விட இந்த வேலை அவங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே போல் CCTV installation, repair, service, maintenance தேவை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் இலவச ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.